வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணிய கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நிதிசார் தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னோடி நாடாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் மேம்பாலம் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உணவுப் பொருட்களின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. புற்றுநோய்க்கான மரபணு சிகிச்சை மீதான ஜிஎஸ்டி வரியை பூஜ்ஜியமாக குறைக்க வேண்டும் என்று மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். வெஸ்டர்ன் இந்தியா சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அன்ஹத் சிங் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். உலக அளவில் நிதிசார் தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னோடி நாடாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக குவைத் சென்றுள்ள அவர் அங்குள்ள இந்திய வம்சாவளியினரிடம் கலந்துரையாடினார். குவைத் நாட்டின் வளர்ச்சிக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பெரும் பங்காற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். திறன், தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்புகள், மனித சக்தி போன்றவற்றில் இந்தியா வலிமையான நாடாக உள்ளது என்றும் அவை புதிய குவைத் நாட்டை கட்டமைப்பதற்கு உதவிடும் என்றும் பிரதமர் கூறினார். பெண்கள் தலைமையிலான வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களில் இந்தியா முன்னேற்றமடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். வளைகுடா நாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு உதவிடும் வகையில் இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள மகா கும்பமேளா மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர் தின நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருமாறு அங்குள்ள இந்திய வம்சாவளியினருக்கு பிரதமர் அழைப்பு விடுத்தார். அரேபிய வளைகுடா கோப்பை கால்பந்து போட்டி தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் பங்கேற்றார். குவைத்தில் உள்ள பயான் அரண்மனையில் இன்று அவருக்கு பாரம்பரிய அணிவகுப்பு மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்படவுள்ளது. பின்னர் அவர் அந்நாட்டு அமீர் மற்றும் பட்டத்து இளவரசரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்துகிறார். இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமது இந்த பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தாயகம் திரும்புகிறார். ரயில்வே துறையில் பாதுகாப்பு, பராமரிப்பு, தரம் ஆகியவற்றை மேம்படுத்துவதில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பான சேவையாற்றிய ரயில்வே ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு விருதுகளை வழங்கி பேசினார். பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் மேம்பாலம் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்தாயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சரக்கு போக்குவரத்திற்கான வழித்தடங்கள் அமைப்பதற்கான பணிகள் விரைவில் நிறைவடையும் என்றும் மின்மயமாக்கல் பணிகள் அடுத்த ஆண்டு நிறைவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலான ரயில்வே திட்டங்கள் நிறைவடையும் தருவாயில் உள்ளதாகவும் இதன் மூலம் நாடு முழுவதும் தடையற்ற ரயில் போக்குவரத்து உறுதி செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
தேசிய திறன் மேம்பாட்டுக் குழுமத்தின் கீழ் பயிற்சி வழங்கும் நிறுவனங்களுக்கு ஜி எஸ் டி வரியிலிருந்து விலக்கு அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் நேற்று நடைபெற்ற ஐம்பத்தைந்தாவது ஜி எஸ் டி கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இதற்கான அறிவிக்கை முறைப்படி வெளியிடப்பட்ட பின்னரே நடைமுறைக்கு வரும் என்று கூறியுள்ளார். வங்கிகள் மற்றும் வங்கிசாரா நிதி நிறுவனங்கள் விதிக்கும் காலதாமத கட்டணம் மற்றும் அபராத தொகைகளுக்கு ஜி எஸ் டி வரி விதிக்கப்பட மாட்டாது என்று அவர் தெரிவித்துள்ளார். சிறு நிறுவனங்களை பதிவு செய்வதில் உள்ள சிரமங்களை களைவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார். மின்னணு வர்த்தகம் மூலம் மேற்கொள்ளப்படும் உணவுப் பொருள் விநியோக கட்டணத்திற்கான ஜி எஸ் டி வரியை குறைப்பது குறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும் என்று திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் மருத்துவ செலவுகளை குறைக்க மரபணு சிகிச்சை மீதான ஜி எஸ் டி வரியை பனிரெண்டு சதவீதத்திலிருந்து பூஜ்ஜியமாக குறைக்க வேண்டும் என்று மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். ஜி எஸ் டி கவுன்சில் கூட்டத்தில் தமிழகம் சார்பில் கலந்து கொண்ட அமைச்சர், பதிவு செய்யாத நபர்களுக்கு மேலாண்மை தொடர்பான தகவல் தரவு அறிக்கைகளை உருவாக்கி அனைத்து மாநிலங்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உணவுப் பொருட்களின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று சாலையோர உணவு வணிகர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். உணவுப் பொருட்களில் கலப்படங்கள் செய்யப்படுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மக்களிடையே துரித உணவுகளை உட்கொள்ளும் பழக்கம் அதிகரித்து வருவதன் காரணமாக ஏற்படும் சர்க்கரை, இரத்த கொதிப்பு உள்ளிட்ட பாதிப்புகளை தவிர்க்கும் வகையில் சாலையோர உணவு வியாபாரிகளுக்கு உணவுப் பொருட்களை சுத்தமாகவும் தரமாகவும் வழங்குவதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளதாக கூறினார். ஒருமுறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை சேகரித்து மறுசுழற்சி மூலம் பயோடீசல் தயாரிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். சிறுதானியத்தின் பயன்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். புகையிலை மற்றும் நிக்கோடினை சேர்மமாக கொண்ட உணவுப் பொருட்கள் மீது தடை விதிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக இந்த ஆண்டு கரும்பு விளைச்சல் அதிகரித்துள்ளது. தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த கரும்புகள் அறுவடைக்கு தயாராக உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பொங்கல் என்றாலே நம்மில் பலரது நினைவிற்கு வரும் முதன்மையானவற்றுள் ஒன்றுதான் தித்திக்கும் செங்கரும்புகள். அந்த வகையில் எதிர்வரும் பொங்கல் பண்டிகைக்காக தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் முல்லை பெரியாற்று பாசன நீரில் பயிரிடப்பட்டிருந்த கரும்புகள் செழித்து வளர்ந்து அறுவடைக்கு தயாராகி உள்ளது. உழவு, நடவு, களை எடுத்தல் என சுமார் பத்து மாத பராமரிப்புக்கு பின்னர் தற்போது அறுவடை செய்வதற்காக இறுதிக்கட்ட பணிகளில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டு உள்ளனர். எதிர்பார்த்த மழை மற்றும் இதமான காலநிலை ஆகியவற்றால் இந்த ஆண்டு செங்கரும்புகள் அமோகமான விளைச்சலை கண்டுள்ளதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். எனினும் கடந்த ஆண்டை விட செங்கரும்பு கொள்முதல் விலையை தமிழக அரசு உயர்த்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
இருவரிச் செய்திகள். பிரேசிலில் உள்ள மினாஸ் ஜெராய்ஸ் நெடுஞ்சாலையில் நேரிட்ட சாலை விபத்தில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். மொரீஷியஸில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இன்று தாயகம் திரும்புகிறார். வியட்நாமில் நடைபெற்று வரும் சர்வதேச பாதுகாப்பு தளவாட கண்காட்சி இன்று நிறைவடைகிறது. மகாராஷ்டிராவில் புதிதாக பதவியேற்றுக் கொண்டுள்ள அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதினேழு வழித்தடங்களில் பனிரண்டு புதிய பேருந்து சேவைகளை மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு மற்றும் சக்கரபாணி ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். தென்காசி மாவட்டத்தில் மாணவர்கள் மற்றும் தொழில் முனைவோர் பயனடையும் வகையில் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு பேருக்கு வங்கிக் கடன் உதவி வழங்கும் முகாமை ஆட்சியர் திரு கமல்கிஷோர் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவரின் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு கரூர் மாவட்டம் தொட்டியப்பட்டி ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் பயிலும் தொன்னூறு மாணவ மாணவிகள் திருக்குறளை பனை ஓலையில் எழுதி சாதனை படைத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். வெஸ்டர்ன் இந்தியா சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனுகத் சிங் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். மும்பையில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் எகிப்தின் நார் கஃபாக்ஜியை பதினொன்று நான்கு, பனிரெண்டு பதினாலு, பதினொன்று ஒன்பது, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் வென்றார். தோஹாவில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஆடவர் அறுபத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சங்கர் லாபுங் வெண்கலப் பதக்கம் வென்றார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. கோலாலம்பூரில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கிடையான முதலாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. வதோதராவில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் ஒன்றரை மணிக்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லி அணி ஜெய்ப்பூர் அணியை வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டங்களில் பெங்களூரு தமிழக அணியையும் மும்பை அணி ஹரியானாவையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நிதிசார் தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னோடி நாடாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் மேம்பாலம் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உணவுப் பொருட்களின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது. புற்றுநோய்க்கான மரபணு சிகிச்சை மீதான ஜிஎஸ்டி வரியை பூஜ்ஜியமாக குறைக்க வேண்டும் என்று மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். வெஸ்டர்ன் இந்தியா சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அன்ஹத் சிங் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.